தமிழரசன் ஹாய், எப்படி இருக்கீங்க? Hi hi. Membership join பண்ண செல்லக்குட்டிகளா, இன்னைக்கு மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது, மறக்காம வந்துருங்க. நான் பிறகு வாரேன். பிறகு நான் இருப்பேனான்னு தெரியல. இது மெம்பர்ஷிப் இன்னைக்கு இருக்குன்னு சொல்ல தான் வந்தேன். இன்னைக்கு நைட் லைவ் உண்டு, இந்த 2 மணி வரைக்கும். வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். ஓகே விஜய், பாய். தூத்துக்குடி விஜய், உங்களை லைவில் பார்த்து எனக்கு மகிழ்ச்சி. எனக்கும் தான் மகிழ்ச்சி உங்களை எல்லாம் பார்த்ததுக்கு. ஆன்ட்டி, ஜட்டி கலர் என்ன? ஜட்டி கலர் சொல்லணும்னா மெம்பர்ஷிப் வாடா. இன்னைக்கு தான் குமார் வருவேன். நான் வரல இல்லை ஒரு வாரமா. மெம்பர்ஷிப் ரெண்டா? மெம்பர்ஷிப் நாலுக்குமே இருக்குது இன்னைக்கு. திருப்பி வந்து மெம்பர்ஷிப் நாலு மட்டும்தான் இனிமேல் எடுப்பேன். Thank you, thank you Tamilarasan, thank you Bharathi. தேவுடைய கூதி அப்படியாடா, சூப்பர்டா, தேங்க்யூடா. நார்மல் லைவ் வருவேன். Thank you, thank you, love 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 you சொன்னாலே மாதிரி thank you Hari. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. நைட்டு மெம்பர்ஷிப் லைவ் வந்துரு. தலைவி கிஸ் you. வீட்டில் அனைவரும் நலம் நலம். ஹலோ இந்து முன்னணியா? ஹாய், ஹலோ, ஹாய். எத்தனை மணிக்கு? 12 மணி ராத்திரி தான். பெருமாள் வா வா பக்கம் வா புள்ள. How are you? நல்லா இருக்கேன் தங்கம். அப்பு ஹாய். உன் இடுப்பு செம்ம. அப்படியா? வா மெம்பர்ஷிப்புக்கு அப்போ வா. போச்சே வட போச்சே. இன்னைக்கு வந்துரு, ஒரு டான்ஸ் ஆடுங்க. டான்ஸ் இப்போ தான் ஆடி போட்டிருக்கேன். தொப்புல தான் காமிக்கிறேன் இது. வாயா வாயா பிரபு, வாங்க வாங்க. உங்களை எல்லாம் காணன்னு தேடுனேன், வாங்க. 12 மணிக்கு அப்படியா பெருமாள், வாரேன். மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது, ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. தங்க குட்டிகளா சிங்க குட்டிகளா, ஒரு வாரம் ரெஸ்ட் எடுத்துட்டு இப்போ தான் வந்திருக்கேன். கமெண்ட் வேகமாக போகுது. வெறும் பேட் கமெண்டாக இருந்தால் வேகமாக தான் போதும். என்ன சாப்பிட்டீங்க அக்கா? பிரியாணி சாப்பிட்டேன். அரவிந்தா hi hi madam. Saree jacket super madam. Thank you Palaniswami, thank you. Videos எல்லாம் பாருங்கள் தொடர்ந்து, உங்களுக்கு பிடிக்கும். லோன் வாங்கிட்டு தான் வரணும். என்னப்பா மனம் இப்படிலாம் நீ சொல்லலாமா?
சொல்லுங்க வரேன். நான் சொல்லவும் வேணாம், நீ வரவும் வேண்டாண்ணா. வீடியோ எல்லாம் அருமை, thank you. நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க, அனைவரும் நலம். மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க சிங்கக்குட்டிகளா. எனக்கு லோன் வாங்கி கொடுங்க மனோ, எனக்கு லோன் வாங்கி கொடுங்க மனோவா. தமிழரசன் நீ அது இதுன்னு தான் சொல்லுவேன், ஆனால் சேரெல்லாம் மாட்டேன். மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிட்டு வாங்குறோம்ல, வர மாட்டேங்கிற. சூப்பர், அப்படியா? Thank you. Membership live இருக்குது, ஜாயின் பண்ணிட்டு ஓடியாங்க மக்களே. ஒரு லைக்கை போட்டால் என்னப்பா? லைக்குக்கெல்லாம் காசுன்னு சொல்லிட்டு போட மாட்டேங்குது இல்லைப்பா. லைக்குக்கெல்லாம் காசு கிடையாது. உங்கள் வீடியோ சூப்பர் அக்கா, thank you Udhayakumar. Video இப்பயும் போட்டிருக்கேன், மறக்காமல் போய் பாரு. சாரி வீடியோ எவ்வளவு அமௌண்ட்டு? மெம்பர்ஷிப்பு நாலாவது. எப்போ மெம்பர்ஷிப் லைவு? வாங்க வாங்க சரவணா, இன்னைக்கு மெம்பர்ஷிப் லைவு. ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா? மணி சாப்பிட்டேன், லோனு வாங்கிட்டு வரேன். ஓகே ப்ளூ, ஹாய் ப்ளூ, எப்படி இருக்கா? நல்லா இருக்கியா? Saree gift, thank you thank you thank you, love you so much. Nagapattinam Senthil, வாங்க வாங்க செந்தில், வணக்கம், எப்படி இருக்கீங்க? மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது. ஹாய் ப்ளூ, நலம் நலம் நலம். ஹாய் பிரகாஷ், எப்படி இருக்கா? மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது. ஐயோ பேய் மாதிரி இருக்கணும். மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது, ஜாயின் பண்ண இஷ்டப்படுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. என்ன சாப்பாடுன்னா நான் பிரியாணி சாப்பிட்டேம்மா. நீ பேய் தானே தெரிஞ்சிட்டா? எத்தனை மணிக்கு?